ஹாய், வணக்கம். நல்லா இருக்குதா? பாருங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க தோட்டம் இது. முதல்ல நிறைய நாள் வருவேன், ரொம்ப நாள் இப்போ வராமல் விட்டுட்டேன். இப்போ இன்னைக்கு வந்து என்னடா அங்கேயே இருக்கணும், அடி பிச்சிருவேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ வந்திருக்கிறேன். தான் பூச்செடி போட்டிருக்காங்க பாருங்க. துலுக்கமல்லி செடி, செண்டு பூன்னு சொல்லுவாங்கள்ல, அது போட்டிருக்காங்க. என்னம்மா வர்றப்ப யாரும் இல்லை. கத்திரிக்காய் செடி நட்டிருக்காங்க. ஏதோ வீட்டு செலவு கொஞ்சம் கொஞ்சம் நட்டிருக்காங்க. பூ மட்டும் சேல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். என்னப்பா அம்மையா, இங்கே நல்லா இருக்குங்க. ஏத்தாப்புல வந்து குளம் இருக்குது, தண்ணி குளம் இருக்குது. அடி பிச்சிருவோம், நிப்பா கடை. நான் போய் காட்டுக்குள்ளே உட்காந்து போவோம். யாராவது இருந்தால் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருந்திருக்கும். ஒருத்தர் இல்லையே. எப்படியோ ஒரு மாதிரியா இருக்குதுங்க. அது எப்படியோ அந்த மதியத்துலேருந்தே கொஞ்சம் சரியில்லாமல் உட்காந்துருக்குது. இதுக்கெல்லாம் வந்து தண்ணியே விட வேண்டியதில்லை. மழை பெஞ்சிட்டு இருக்குது இப்போதைக்கு. நல்லா இருக்குதா? அப்பா, இவ்வளோ வேர்வை வருது எனக்கு. நான் எப்படிங்க வேலை செய்ய முடியும் தோட்டத்தில்? ஆ, எங்கள் தோட்டம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி வேலை செய்ய முடியும்? தெரியுதா? நல்லா இருக்குல்ல? என்னம்மா இந்த பையன் இருக்கிறான், அந்த பில்லு அறுத்துக்கிட்டு இருக்கிறான் அங்கிட்ட. இல்லைன்னா அவனை வீடியோ எடுக்க சொன்னா எடுப்பான். அவன் பில்லு அறுத்துக்கிட்டு இருக்கிறான். என்ன பண்ணுறது, அறுக்கட்டும். இங்கே பாருங்க, அழகா இருக்கா? ம் பூச்செடி அழகு அழகு அழகு. குட்டி. நான் அங்கேயே வர பிச்சு போடு வந்து. கீரை ஏதாவது இருக்குன்ட்டு வந்தேன். இங்கே தோட்டத்தில் கீரை இருக்கும் அப்பப்போ. இந்த காட்டுக்குள்ள வரும்ல கீரை. ஐயோ ஐயாலே, என்ன கீரைம்பாங்க, தொய்க்கீரை, அப்புறம் இந்த சிறுகீரை அதெல்லாம் இருக்கும்ல, அது இருக்கும். அதனால பையன் எடுத்துகிட்டு வந்தேன். சரி அது இருக்கும், பறிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து பார்த்தா கீரை இல்லை. மேலே போய் பார்த்தா இருக்குமே என்னமோ தெரியல. சூப்பராக இருக்குதுங்க. ஐயோ அப்பா, ம், நல்லா இருக்குல்ல தோட்டம். ரோட்டு மேலேயே இருக்குதுங்க அது. ஐயோ ஐயோ ஐயோ, ரோட்டு மேலேயே இருக்குது. இங்கே இந்த ரோடு எங்கள் தோட்டம் எப்படியோ எங்கள் அப்பாவுங்க தோட்டம் அதே மாதிரி இது இருக்குதுங்க. எனக்கு சூப்பராக பிடிச்சிருக்குது.